Good morning. இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாவது சமூக அறிவியலில் வேளாண்மை பயிர்கள். அதில் மெயினாக நம்ம பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெல் பார்க்க போகிறோம். நெல்லுங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இந்தியா மேப்பில் ரைட் சைடு இந்த லேயர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, டோட்டலாக இதுதான் வந்து நெல். அதே போல் லெஃப்ட்டு சைடு நம்ம தமிழ்நாடை ஒட்டி இந்த சைடு இந்த கேரளாலாம் இருக்கும் இல்லைங்களா, அதை ஒட்டி இருக்கிறது பார்த்திங்கன்னா ரப்பர். அதுக்கும் மேலே டோட்டலாக இந்த ஏரியா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கரும்பு. நெக்ஸ்ட்டு இந்த குஜராத் பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது இந்த கார்னரில், அதே போல் இந்த சென்டர் ஏரியாவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்துக்கள். அதே போல் அதுக்கும் மேலே இந்த ஏரியா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது பார்த்திங்கன்னா கரும்பு. இதுதான் வந்து வேளாண்மை பயிர்கள். அதே போல் அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை பார்க்க போகிறோம். கோதுமை பார்த்திங்கன்னா இந்த இந்த எட்ஜஸில் இங்கேருந்து இந்த கார்னர் வரைக்கும் இருக்கிறது ஃபுல்லாக கோதுமை தான். அதே போல் தேயிலை இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ரைட் சைட் கார்னரில் தேயிலை. இந்த இது இது வந்து பார்த்திங்கன்னா சணல். அதே போல் இங்கே மறுபடியும் இந்த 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 லேயருக்கு பார்த்திங்கன்னா நறுமணப் பொருட்கள். நடுவில் இந்த ஏரியா இருக்குது பார்த்திங்களா, இது வந்து காஃபி. ஓகேங்களா?